விரைவில் அவரது ஜாமீனை ரத்து செய்யக்கூடிய அந்த மனுவானது உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கிறது. உச்சநீதிமன்றம் ஜாமீனில் வெளிவந்த இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்குள்ளாகவே திரு senthil balaji அவர்கள் அமைச்சரானதை உச்சநீதிமன்றம் அத்தனை எளிதாக எடுத்துக்கொள்ளாது. senthil balaji அவர்களின் ஜாமீன் ரத்து செய்யப்படுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் உள்ளது என்றுதான் இந்த நேரத்தில் பார்க்க வேண்டியிருக்கிறது. வேறு எதுவும் கொஸ்டின்ஸ் இருக்கா? கொஸ்டின்ஸ்
கருத்து தெரிவித்த கஸ்தூரி மீதும் வழக்கு போட்டு சிறை செல்வது தொடர்ந்துட்டு இருக்கு.
சமூக ஊடகவியலாளர்கள் மேலே இதாகிட்டே இருக்காங்க.
இது சம்மந்தம் எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாடு அரசு சார்பில்
இல்லை, புரியல, இன்னொரு வாட்டி சொல்லுங்கள்.
தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ந்து வழக்கு வந்து உங்கள் மேலே குற்றச்சாட்டு, அது சார்ந்த விஷயங்கள், கருத்துக்கள்.
தமிழக அரசு, குறிப்பாக திரு மு க ஸ்டாலின் அவர்களின் அரசு, திமுக அரசுக்கு எதிராக எந்த எதிர்குரலும் வரக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருக்கிறது. எதிர்த்து பேசக்கூடிய பத்திரிகையாளர்கள், சமூக ஆர்வலர்கள் அத்தனை பேரின் மீதும் வழக்கு போட்டு அவர்களின் வாயை மூட வேண்டும் என்பதில் தமிழக அரசு ஒரு அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டுள்ளது விட்டுள்ளது என்பதை பார்க்க முடிகிறது. என் மீதும் தொடர்ந்து பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. கிட்டத்தட்ட ஐந்தரை மாதங்கள் கழித்து தான் நான் சிறையிலிருந்து வெளியே வந்தேன். அந்த வழக்குகளை இப்போது நீதிமன்றத்தில் எதிர்கொண்டுள்ளேன். ஆனால் திமுக அரசின் உண்மையான அராஜகங்களை மக்கள் மன்றத்தில் யாராவது ஒருவர் வெளியே எடுத்து வைக்கத்தான் வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நான் தொடர்ந்து திமுக அரசின் அநியாயங்களையும் அவர்களின் உண்மையான முகத்திரையை மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக நான் தொடர்ந்து பேசி வருகிறேன், தொடர்ந்து பேசுவேன். நன்றி.
தற்சமயம் தொடர்ந்து சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு குறித்து ஆசிரியர் கொலை மற்றும் வழக்கறிஞர் கொலை இது சார்ந்த விஷயங்கள் தமிழ்நாடு.
ரொம்ப ரொம்ப நல்லா கேட்டீங்க நீங்கள். சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் இரும்பு கரம் கொண்டு நான் செயல்படுவேன் என்று தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பலமுறை கூறியுள்ளார். ஆனால் சட்டம் ஒழுங்கு என்பது மிக மிக ஒரு மோசமாக தமிழகத்தில் சீரடைந்துள்ளது, சீரழிந்துள்ளது என்ற நிலைமைதான் இன்றைக்கு தமிழகத்தில் நீடிக்கிறது. எல்லா மா மாநிலங்கள்லையும் சரி, எல்லா இடங்கள்லையும் சரி கொலைகள் நடக்கும் என்றாலும் தமிழகத்தில் சர்வசாதாரணமாக கல கல்லூரிகளில் கொலை, பள்ளிகளில் கொலை, வீதிகளில் கொலை, வழக்கறிஞர்களின் நீதிமன்றத்தில் கொலை என்று சர்வசாதாரணமாக இப்படி கொலைகளும் அடிதடிகளும் வெட்டுக்குத்துகளும் போதைப்பொருள் கடத்தல்களும் நடப்பதற்கான காரணம் சட்டம் ஒழுங்கு துளியும் முதல்வரின் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதைத்தான் இதை காட்டுகிறது. எந்த மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லையோ அந்த மாநிலத்தில் மக்கள் அச்சத்தோடு தான் வாழ்வார்கள். மக்கள் அச்சத்தோடு வாழ் வாழ்வது என்பது ஒரு ஜனநாயக நாட்டில் நல்லதல்ல. முதல்வர் அவர்கள் இதை உடனடியாக உணர்ந்து சட்டம் ஒழுங்கை சரி செய்வதில் கவனம் செலுத்த வேண்டும். அப்படி கவனம் செலுத்தவில்லை என்றால் இதற்கான உரிய பலனை அவர் இருபத்தாறு தேர்தலில் கொடுத்தே தீர வேண்டும் என்பதை தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது.